ஹலோ கைஸ், எப்பவும் போல் ஆன்லைனில் வழக்கமாக நான் நியூஸ் வாசிக்கிறது உண்டு. அப்படி நியூஸ் வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் என் கண்ணில் பட்டுச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட டிராஃபிக் போலீஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த நாகர்கோவில் டு தூத்துக்குடி ரூட்டில் வள்ளியூர் அப்படின்ற இடத்துல செக்கிங்காக இருந்திருக்காங்க. அவங்க வந்து 3 கவர்மெண்ட் பஸ் டிரைவருக்கு ஃபைன் போட்டிருக்காங்க. காரணம் என்னடா அப்படின்னு பார்த்தா, அவங்க சீட் பெல்ட் போடல அப்படின்ற காரணத்தினாலையும் டிராஃபிக் ரூல்ஸ் எல்லாம் மீறிட்டாங்க, நோ பார்க்கிங்கில் நிப்பாட்டிட்டாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவர்மெண்ட் பஸ் டிரைவருங்களுக்கு ஃபைன் போட்டிருக்காங்க, அவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. இதில் என்ன வித்தியாசமானதை நீ பார்த்துட்ட அப்படின்னு கேட்டால், பொதுவாகவே கவர்மெண்ட் பஸ்ஸுனாலே போலீஸ் வந்து நிப்பாட்டவே மாட்டாங்க. ஆனால் கடந்த வெள்ளிக்கிழமை மட்டுமே 3 பஸ் டிரைவர்ஸை அதுவும் ஒரே ரூட்டில் நிப்பாட்டி கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இது என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்தராக உள்ளே போய் பார்த்தா ஃபன்னான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டோட போக்குவரத்து துறைக்கும் தமிழ்நாட்டோட காவல்துறைக்கும் ஒரு பயங்கரமான ரைவல்ரி போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன, ஸோ இது எந்த மாதிரி போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ ஃபர்தராக பேசி டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get into the video. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21/5/2024 செவ்வாய்க்கிழமை நாகர்கோவில் டு தூத்துக்குடி ரூட்டில் ஒரு TNSTC bus போயிட்டுருக்கு. அந்த பஸ்ஸு போய் நாங்குநேரி ஸ்டாப்பில் நிற்கிது. நாங்குநேரி கோர்ட்லேருந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அந்த பஸ்ஸில் ஏறுறாரு. யூனிஃபார்ம் போட்டிருக்காரு. அவர் அந்த பஸ்ஸில் ஏறுறாரு. அவர் பஸ்ஸில் ஏறின பின்னாடி அந்த பஸ்ஸோட கண்டக்டர் அவர்கிட்ட டிக்கெட் எடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த கான்ஸ்டபிள் இருந்துக்கிட்டு, நான் வந்து ஒரு கவர்மெண்ட்டு சர்வெண்ட்டு, ஸோ நான் வந்து டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்டக்டர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த கண்டக்டர் சொல்லியிருக்காரு, நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தாலும் சரி உங்ககிட்ட அரெஸ்ட் வாரண்ட் இருக்கணும். அப்படி ஒரு அரெஸ்ட் வாரண்ட் உங்ககிட்ட இருந்தால் மட்டுமே நீங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ட்ராவல் பண்ண முடியும், அதர்வைஸ் நீங்கள் டிக்கெட் எடுத்தே ஆகணும், இதுதான் ரூல்ஸு அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டர் சொல்லியிருக்காரு. அது கோவப்பட்ட அந்த போலீஸ்காரர் வந்து கண்டக்டர் கூட வாக்குவாதமாகி அதை சிலர் வீடியோ எடுத்து அது சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு.
நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பேர் பேசாதீங்க நீங்கள்.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க வண்டி எடுக்க வண்டி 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 ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
ஆ பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பேர் பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை வந்துட்டு டியூட்டி பிறகு அவனுக்கு உண்டு உங்களுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு கிடையாது.
அப்ப சார் நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க எனக்கு
ஸோ இதை பார்த்துட்டு அந்த கண்டக்டருக்காக சப்போர்ட் பண்ணி சிலரும், இல்லை அந்த போலீஸ்காரருக்காக சப்போர்ட் பண்ணி சிலரும் நிறைய பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வீடியோவும் வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா போக்குவரத்து துறை இதில் தலையிட்டு ரூல்ஸ் படி என்னவோ அதை சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்கள் போலீஸ் ஆஃபீஸராகவே இருந்தாலும் ஒரு அரெஸ்ட் வாரண்ட் உங்கள்கிட்ட இல்லாத பட்சத்தில் நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக டிக்கெட் எடுத்தாகணும். ஸோ போலீஸ் ஆஃபீஸருன்றதுக்காக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி அந்த போலீஸ்காரர் வந்து கண்டிப்பாக பனிஷ் பண்ண போடணும், அவர் மேலே வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு போக்குவரத்து துறை சொல்லியிருக்காங்க.
சார்?
உங்களுக்கு வாரண்டு தாங்க கொண்டு போகிறேன்.
நீங்க என்ன
வாரண்டு தர மாட்டேன். எங்களுக்கு வாரண்டு கொடுங்க.
என்ன சார் வாரண்ட் லாங் கிடையாது இது.
வாரண்டு தாங்க. நீங்கள் வாரண்டு கிடையாதுங்க.
வாரண்ட் இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறதுக்கு யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்டு உண்டு சார். எங்களுக்கு டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு.
வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க.
வாரண்டு அப்படி பேசாங்க நீங்கள்.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போதே தமிழ்நாடு காவல்துறை, நாங்கள் என்ன தக்காளி தொக்கா, ஏன் ஆள் மேலே நீ கேஸை போடுவியா, இந்தா நான் போடுறேன் பாரு உன் ஆள் மேலே கேஸுன்னு சொல்லிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை மட்டுமே அந்த வள்ளியூர் ரூட்டில் போயிட்டுருக்க 3 அரசு பேருந்தினரை நிப்பாட்டி அவங்க மேலே கேஸை போட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் தான் காமெடியாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சீட் பெல்ட் போட்டுன்னு பஸ்ஸை ஓட்டலை, நீங்கள் யூனிஃபார்ம் வந்து சரியாக போடலை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிராஃபிக் ரூல்ஸை நிறைய மீறுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக கேஸை போட்டிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஒரு அரசு பேருந்தோட ஓட்டுநர் சீட் பெல்ட் போட்டு பஸ் ஓட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஸோ அவங்க சீட் பெல்ட் போடாமல் பஸ் ஓட்டுறது தப்பு தான். அதுக்காக இவங்க கேஸ் போட்டு ஃபைன் போட்டதும் சரிதான். ஆனால் இந்த மாதிரி இத்தனை நாளாக நடக்காமல் இத்தனை வருஷமாக பார்த்தும் கேஸ் போடாமல் இப்போ அந்த ப்ராப்ளம் வந்த பின்னாடி இங்கே கேஸ் போடுறது தான் இடிக்குது. ஸோ பழிக்கு பழி வாங்குற மாதிரியான ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா ஃபுல்லாக பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லை, நம்பியான் விலை அப்படின்ற பகுதியை சேர்ந்த இந்திரன் அப்படின்னு சொல்லப்படுற TNSTCயோட டிரைவரு அவரோட டூ வீலரில் வள்ளியூரில் இருக்கிற டிப்போவுக்கு போயிருக்காரு. ஸோ அவரை நிப்பாட்டி நீங்கள் ஹெல்மெட் போடல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு 1000 ரூபா ஃபைனை போட்டு விட்ருக்காங்க தமிழ்நாடு காவல்துறை. அது மட்டும் இல்லாமல் இந்த திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இந்த மாதிரி மாவட்டங்களில் தான் இந்த பகுதிகளில் தான் இந்த மாதிரியெல்லாம் காவல்துறை ஃபைனை போடுறாங்க அப்படின்னு பார்த்தா, சென்னையில் செங்கல்பட்டு டு தாம்பரம் போகிற ரூட்டில் போகிற ஒரு TNSTC பஸ்ஸை நிப்பாட்டி அவர் வந்து நோ பார்க்கிங்கில் பஸ்ஸை நிப்பாட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஃபைனை போட்டு விட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோலாம் சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க உண்மையிலே அவங்க பண்ண தப்புக்காக ஃபைன் போட்டால் கூட நாங்குநேரில் நடந்த அந்த பிரச்சனையோட ரிலேட் பண்ணி இந்த ஃபைன் போடுற விஷயம் எதுவாகட்டும் இந்த மாதிரி TNSTCக்கும் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் பயங்கரமான ஒரு ரிவல்ரி போயிட்டுருக்கு, பழிக்கு பழி வாங்குற விதமாக இவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி வேறு யாரும் பேசலையா அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து 2021வது வருஷமே தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிகிற எல்லா காவலர்களுக்கும் அவங்க வேலை பார்க்குற டிஸ்ட்ரிக்டுக்குள்ளே மட்டுமே அவங்க அரசு பேருந்துகளில் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அது கூட தெரியாத அளவுக்கு தான் இந்த நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து துறை, அது கூட தெரியாமல் ஆறுமுகம் பாண்டியன் மாதிரியான கான்ஸ்டபிள்ஸை இந்த மாதிரி பண்ணுறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஆறுமுகம் பாண்டியன்றவர் தான் அந்த பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல் போன காவலர். ஸோ அதை அங்கே சொல்ல மறந்துட்டேன், இங்கே சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஸோ இதில் எது உண்மை அப்படின்றது நமக்கு தெரியல. மு.க. ஸ்டாலின் அவர்களோட தேர்தல் அறிக்கையில் அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தது உண்மை. 2022 பட்ஜெட்லேயும் அந்த மாதிரி திட்டத்துக்கு நிதி ஒதுக்குனதும் உண்மை. ஸோ அந்த திட்டம் இன்னும் நடைமுறைக்கு வரலையா, இல்லை நிறைய பேருக்கு தெரியாமல் அந்த அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்களா அப்படின்றதும் தெரியல. ஸோ கூடிய சீக்கிரம் இந்த ப்ராப்ளம் முடிவுக்கு வரும்ன்ட்டு நம்புவோம். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் இந்த ப்ராப்ளம். தமிழ்நாட்டில் உள்ளுக்குள்ளவே ரெண்டு பெரிய டிபார்ட்மெண்ட்டுகள் நடுவில் இந்த மாதிரி சண்டை போயிட்டுருக்கு அப்படின்றது கேட்க ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு. அதுக்காக தான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.